அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன், அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் ரமலான் பிறை 14வது தராவி, ரமலான் பிறை 14வது தராவீக நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் ஷுக்ர். அல்லாஹ்விற்கே புகழனைத்தும் நன்றிகள் அனைத்தும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இரண்டு விஷயங்களை குறித்து நம்ம பேச போறோம். அதாவது பெண்களாகிய நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு குணங்கள், பெண்களாகிய நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு குணங்களை குறித்து நம்ம பேச போறோம். அதுல முக்கியமான ஒரு சஹாபிய பெண்ணிடத்திலிருந்து நாம இன்ஷா அல்லாஹ் அதை கற்றுக்கொள்ள போறோம் இன்ஷா அல்லாஹ். பெண்களாகிய நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு குணங்கள் என்ன அப்படின்னா, பணிவும் துணிவும் இருக்க வேண்டும். பெண்களுக்கு நமக்கு என்ன வேணும்? பணிவும் துணிவும் இருக்க வேண்டும். பணிவு என்றால் சுபஹானல்லாஹ், சில இடத்தில் பணிந்து போக வேண்டும், சில இடத்தில் துணிந்து இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஆமா. பணிந்து போவர்களிடத்தில் துணிவு கூடாது, துணிந்து இருப்பவர்களிடத்தில் பணிவு கூடாது. சுபஹானல்லாஹ். எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ கணவரை எடுத்துக்கிறோம், நம்மளுடைய துணைகளை எடுத்துக்கிறோம், அவங்கள்ட்ட பணியணுமா துணியணுமா? பணிந்து தான் போகணும். அப்படிதானே இஸ்லாமிய மார்க்கமே அப்படிதான் சொல்லுது. கணவருக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கு எல்லா வாசல் வழியாக அழைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். சுபஹானல்லாஹ். சில இடத்தில் ஆமா ஆமா, நிறைய இடத்துல அதான் சொல்றேன், பணிந்த இடத்துல துணியக்கூடாது, துணிந்த இடத்துல பணியக்கூடாது. அதுதான். அதனால இன்ஷா அல்லாஹ் அப்ப இரண்டு குணங்கள் நமக்கு மிகவும் அவசியம், பணிவும் துணிவும். இந்த குணத்தை யாரிடத்தில் நாம் பெறப்போறோம் என்றால், பணிவுக்கும் துணிவுக்கும் பேர் போன பரீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நாம் பெறப்போறோம் இன்ஷா அல்லாஹ். சுபஹானல்லாஹ். பரீரா உலகத்துல நிறைய நம்ம பெண் குழந்தைகளுக்கு நம்ம வந்து அந்த பரீரா என்கின்ற பேர் வச்சிருப்போம். பரீரா என்றால் நன்மை செய்யக்கூடியவள், மகிழ்ச்சி தரக்கூடியவள் என்பது அதற்கான அர்த்தமாக இருக்குது. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சரி, அவர்களுடைய துணையான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் சரி, இரண்டு பேருக்குமே பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹாதிமாவாக இருந்திருக்கிறாங்க, பணி பெண்ணாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பேரை எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? பரீரா மௌலாத்துல் ஆயிஷா. மௌலா அப்படின்னா என்னன்னா பணி, அதாவது அவங்களுடைய பாதுகாப்பில் இருந்தவர்கள், அவர்களுடைய அடிமை பெண் என்பது அர்த்தம். சுபஹானல்லாஹ். பரீரா மௌலாத்துல் ஆயிஷா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிழலாக வருவாங்களாம் பரீரா ரலியல்லாஹு அன்ஹா. எங்கெல்லாம் போவாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல இருந்தாலும் சரி அவங்களுக்கு பணிவிடை செய்வாங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சில நேரம் மிஸ்வாக் எடுத்து கொடுப்பது, அவர்களுக்கு உது செய்ய தண்ணீர் கொடுப்பது, முசல்லா விரித்து வைப்பது, இப்படின்ட்டு பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹாதிம் அந்த பணிவிடை செய்யக்கூடிய அந்த வேலை நிறைய இருந்திருக்கு. சுபஹானல்லாஹ்.
எந்த அளவுக்கு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் போருக்கு செல்லும் பொழுதெல்லாம் பெண்களுக்கு போர்ல என்ன வேலை அப்படின்னு சொன்னா, அந்த போராளிகளுக்கு தண்ணீர் கொடுப்பது, காயத்திற்கு மருந்திடுவது, அதே போல அந்த போர்ல வந்து அவங்களை உற்சாகப்படுத்துறது, ஈமானுடைய உரம் கொடுப்பது, இதெல்லாம் வந்து பெண்களாகிய சஹாபிய பெண்கள் போர்க்களத்துல செய்யக்கூடிய வேலை. அதுல மிக மும்முரமாக பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருப்பாங்களாம். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, போர்க்களத்துக்குள்ள போய் அந்த எதிரிகளுக்கு மத்தியில முஸ்லீம் போராளிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதற்கு ஒரு துணிவு வேணும். சில பெண்கள் என்ன செய்வாங்களா, அதுல பயந்து கொண்டு என்ன செய்வாங்க, பின்வாங்குவாங்க. ஆனால் பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நம்மளுடைய எஜமானி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் துணிவோடு என்ன செய்வாங்க, அந்த போர்க்களத்துக்குள்ள எதிரிகளுக்கு மத்தியில் அந்த போராளிகளுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவங்க ஒரு துணிந்த பெண்ணாக இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு சொல்லப்பட்ட ஒரு சம்பவம் நமக்கு பிரபலமான ஒரு சம்பவம். அந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 40 நாள் கழித்து தான் வஹியே இறங்குது. யாருக்குன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை குறித்த வசனமே இறங்குது. எந்த அளவுக்கு அவங்களுடைய சிறப்பு இருக்கு அப்படின்னா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவங்களுடைய கர்ப்பத், அதாவது அந்த நல்ல ஒழுக்கமுள்ள பெண் என்பதற்கு அவங்களுடைய மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் பேச சொன்னான், பேச வச்சான். குழந்தையாக இருக்கக்கூடிய மனிதரை ஒரு நபியை பேச வச்சான். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அவனே பேசக்கூடிய அளவிற்கு குர்ஆன் என்ன செஞ்ச, குர்ஆனுடைய வசனங்களை இறக்கி கொடுத்துட்டான். சுப்ஹானல்லாஹ். அந்த அளவிற்கு தூய்மையான பெண் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த 40 நாளுக்கு இடையில நிறைய குழப்பங்கள் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்துக்குள்ள. நமக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்திற்குமே ஒரு முன்மாதிரி தான். பிரச்சனை வந்தா எப்படி தீர்க்கணுங்கிறதுக்கு அவங்க தான் முன்மாதிரி. அதே போல பெண்களிடத்தில் எப்படி அணுக வேண்டும் என்பதற்கும் அவர்கள் தான் முன்மாதிரி. இப்படியான குழப்பங்கள் குடும்பத்திற்குள் ஏற்பட்டால் எப்படி விசாரணை செய்ய வேண்டும் என்பதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்மாதிரி. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க யாரு? அவங்க வீட்டுக்குள்ளேயே, ஆயிஷா அம்மா வீட்டுக்குள்ளேயே வளர்ந்த உசாமா ரலியல்லாஹு அன்ஹு யாரு? நம்மளுடைய வளர்ப்பு மகனான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜைத் ரலியல்லாஹு அவர்களுடைய மகனார் உசாமா. அப்போ ஃபர்ஸ்ட் உசாமாட்ட தான் கேட்கறாங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன கேட்கறாங்க தெரியுமா? அவங்க ஊருக்குள்ள நிறைய பேச பேச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரே குழப்பம். உட்காருங்கம்மா அக்கா, ஒரு 5 நிமிஷத்துல முடிஞ்சிரு, சின்ன வரலாறு
கத்துறீங்க? நான் தான் பேசுறேன், ஏன் கத்துறீங்க? பையில வச்சுக்க, நான் எந்திரிச்சு
இருக்கட்டும், சரிங்களா? அப்போ அந்த உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, உசாமா அவர்களே, ஆயிஷா அம்மாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் ஹைர், சிறந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க யாரை நீங்க சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. அவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றாங்க. ரெண்டாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல விசாரணை செய்யறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, ஒரு உபதேசம், ஒரு ஆலோசனை கேட்கிறாங்க. அலி அவர்களே, நீங்க சொல்லுங்க, ஆயிஷாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை குறித்து அலி ரலியல்லாஹு அவர்கள் குற்றம் சுமத்துவது போல அந்த வார்த்தை இருக்காது. இருந்தாலும் அந்த வார்த்தை வந்து ஆயிஷா அம்மாவை கொஞ்சம் பாதிச்சிருச்சு. எந்த அளவுக்கு பாதிச்சிருங்க பின்னாடி சொல்றேன். என்ன வார்த்தை அப்படின்னு, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு என்ன பெண்கள், அல்லாஹு தாலா நிறைய என்னது இடர்பாடுக்குள்ளேயே அவங்கள வச்சிருக்கா. எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, மனைவிமார்கள் இருக்கிறாங்க, ஏன் இவ்வளவு நீங்க குழப்பத்துக்குள்ள இருக்கீங்க? உங்களுக்கு புரியுதா? ஆயிஷா அம்மா இல்லைன்னா இன்னொரு மனைவி, எதுக்கு நீங்க இப்படி எல்லாம் ரொம்ப குழப்பம் இது பண்றீங்க, ரொம்ப கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பின்னொரு காலத்திலயுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பாச்சு. இப்படி அலி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாதிப்பு. எந்த அளவுக்கு அப்படின்னா, நீங்க ஏதாவது கிதாப் இன்ஷால்லா நீங்க படிக்கும்போது இதை நீங்க கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி படிங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி காலத்துல உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், தொழுகையில நடக்க முடியாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு பேர் மேல கை போட்டு கொண்டு வருவாங்களா, எடுத்துட்டு வருவாங்களா? அது வந்து ஒரு பக்கம் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டாவது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ரிவாயை செய்யறவங்க ஆயிஷா அம்மா தான் அறிவிக்கிறாங்க அந்த ஹதீஸ. அதுல சுப்ஹானல்லாஹ், ஒருத்தர் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு பக்கம் அப்பாஸும் இன்னொரு பக்கம் இன்னொரு மனிதரும் சொல்லுவாங்க, அலின்ட்டு சொல்ல மாட்டாங்க இந்த இடத்துல. ஏன்னா அந்த இடத்துல அறிஞர்கள் நமக்கு விளக்கம் கொடுக்கறாங்க. ஆயிஷா அம்மாவுக்கு சிறு அந்த வார்த்தை வந்து என்ன செஞ்சிருச்சு, அவளுடைய உள்ளத்துல கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு. அதனால அலியுடைய பேர் சொல்லாம இன்னொரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்களா நமக்கு சொல்லி கொடுக்கறாங்களா. சுப்ஹானல்லாஹ். ஆனாலுமே அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு அழகான ஒரு வேலை செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க ஏன் உசாமா கிட்டையும் ஏன் கிட்டையும் மத்தவங்க கிட்டையும் நீங்க எதுக்கு கேக்குறீங்க? ஆயிஷாமுடைய நிழல் போல இருக்கக்கூடிய பரீராட்ட போய் கேளுங்களேன். ஒரு நன்மை என்ன செஞ்சுட்டாரு, வழிகாட்டிட்டார் பரீரா ரலியல்லாஹு. அப்பதான் ரசூலுல்லாஹ்வுக்கு தெளிவே கிடைக்கும் இந்த பரீராவுடைய அவர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பேச்சை கேட்டு. அப்ப பரீரா ரலியல்லாஹு அவர்கள் மூணு விஷயம் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி கேட்கறாங்க, ஆயிஷாவை பத்தி நீங்க சொல்லுங்க பரீரா அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்லாஹ்வுடைய தூதரே, வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தை ஆயிஷா, வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தை ஆயிஷா, யாராவது மாவு பிசைஞ்சு ரொட்டி சுட்டு வாமா சாப்பிடன்னு கூப்பிட்டு ஆயிஷாமா குட்டியா என்ன செஞ்சிருவாங்க, அழகா ஓடி வந்துருவாங்க. அதே போல ரெண்டாவது விஷயம் இது. மூன்றாவது விஷயம், மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, தூங்கிடுவாங்க. ஆடு வந்து அதை சாப்பிட்டு போயிடும். என்ன சொல்றாங்க, அவங்க வந்து ரொம்ப வெகுளித்தனமான ஒரு குட்டி குழந்தை அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க ஏன் நீங்க இவ்வளவு இதை போட்டு நீங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு கவலைப்படுத்திக்கிட்டு நீங்க ஏன் இதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அதுக்கு பின்னாடி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்த வசனங்களை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இறக்கி கொடுக்கிறார். 40 நாள் கழித்து சூரா நூர்ல வரக்கூடிய கிட்டத்தட்ட 15 வசனங்கள் கியாமத் நாள் வரைக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பத்தினித்தனமான ஒரு தூய்மையான ஒழுக்கம் சார்ந்த ஒழுக்கமுள்ள ஒரு பெண் என்பதற்கான ஒரு அடையாளத்தை நமக்கு கொடுக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இப்படி பரீரா ரலியல்லாஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுடைய நிழல் போல கடைசி வரைக்கும் கூட இருந்திருக்கிறாங்க. பரீரா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு கணவர் இருந்திருக்கிறாங்க. அந்த கணவரோடு கொஞ்சம் முரண்பாடு ஏற்படுது. அதனால என்ன செய்யறாங்கன்னா, அந்த காலத்துல ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தை கவனிங்களேன். யாராவது இப்ப ஆயிஷா அம்மாவுக்கு பணிப்பெண்ணா என்ன யார் இருக்கா, பரீரா இருக்கா. அவங்க வந்து ஒரு கோத்திரத்தார், ஒரு கூட்டத்தார்கள் வந்து அவங்க அடிமை உரிமை விட்டு ஆயிஷா அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து இவங்களும் உரிமை விட்டுட்டாங்க. ஒரு பணிப்பெண்ணா தான் இருக்காங்க, அடிமை பெண்ணா இருக்கல. உங்களுக்கு புரியுதா? பணிப்பெண்ணுக்கும் அடிமை பெண்ணுக்கும் வித்தியாசம் உண்டு. அப்போ என்னன்னா, உரிமை விட்ட ஒரு சுதந்திரமான ஒரு பெண் தன்னுடைய கணவரை தேர்ந்தெடுக்கிறதுலையும் அவங்கள வந்து எனக்கு வேண்டான்னு சொல்றதுலையும் அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு.
ஆனா அடிமையா இருக்கக்கூடிய பெண்ணுக்கு சாய்ஸ் கிடையாது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கணவர் வந்து கொஞ்சம் முரண்பாடா கொஞ்சம் குணம் கொஞ்சம் சரியில்லாதவரா இருந்ததுனால பரீரா ரலியல்லாஹு அவர்கள் எனக்கு இந்த கணவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அந்த கணவர் வந்து பரீராவை விட்டு பிரியறதுக்கு மனம் இல்லை. எந்த அளவுக்கு அப்படின்னா, அவங்க முன்னாடி பரீரா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க போகும்போது பின்னாடி அழுதுகிட்டே போவாரா கணவர். பரீரா என்னை விட்டு போயிடாதம்மா, நான் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன், தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாதம்மா அப்படின்னு சொல்லுவாங்களா. இந்த காட்சியை பார்த்துட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை உங்களை சந்திக்க வரும்போது இப்படி பரீரா வந்து ரொம்ப கோபமா போக பின்னாடி அவங்களுடைய கணவர் இது பண்ணிட்டே போறாரு, பேசிக்கிட்டே போறாரு, கேட்டுக்கிட்டே போறாரு அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா, பாத்தீங்களா பரீராவுடைய கோபத்தையும் அவருடைய கணவருடைய பாசத்தையும் பாருங்களேன், சுபஹானல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே பரீரா என்ன செஞ்சிருவாங்க, வந்துருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு இவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யார்கிட்டயுமே இப்போ எங்கேயுமே நமக்கு ஒரு பாடம் உண்டு பரீரா ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கையில, யாராவது கணவன் மனைவியுடைய பிரச்சனை நம்ம இடத்துல வந்துச்சு அப்படின்னா நீங்க இவரோடு சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லி அவர்களை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, அவர்களுக்கு சிபாரிசு செய்யலாம். உங்களுக்கு புரியுதா? சிபாரிசு தான் செய்யணுமே தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறாங்க, என்னம்மா கொஞ்சம் சேர்ந்து வாழுங்களேன், உங்களுக்கு நான் கொஞ்சம் சிபாரிசு நான் செய்யறேன், உங்களுடைய கணவருக்காக நான் சிபாரிசு செய்யறேன் அப்படின்னு சொல்லும்போது பரீராமா ஒரு கேள்வி கேட்கிறாங்க, முருணுனி யா ரசூலல்லாஹ், நீங்க எனக்கு கட்டளை இடுகிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன்னா அல்லாஹுடைய கட்டளைக்கும் ரசூலுல்லாஹுடைய கட்டளைக்கும் மாறு செய்யக்கூடாது. நான் கட்டளை இடவில்லை, நான் சிபாரிசு தான் செய்கிறேன். சிபாரிசுன்னா என்ன, உங்களுக்கு பிடிச்சா ஏத்துக்கோங்க, இல்லைன்னா அது உங்களுடைய விருப்பம் அப்படின்னு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அல்லாஹுடைய தூதரே எனக்கு விருப்பமே இல்லை, உங்களுடைய கட்டளையா இருந்தா நான் கட்டுப்பட்டு நடப்பேன், உங்களுக்கு சிபாரிசா இருந்தா அதுல சாய்ஸ் ஏற்றுக்கொள்ளலாம், நான் வந்து என்ன செஞ்சுக்கிறலாம், அதுல இருந்து ஒதுங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல இருந்து நிறைய சட்டத்திட்டங்கள் நம்மளுடைய மார்க்க அறிஞர்கள் நமக்கு விளக்கி கொடுக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இப்படி பணிவுக்கும் துணிவுக்கும் பேர் போன பரீரா அவர்களுடைய வாழ்க்கையில நிறைய நிறைய சம்பவங்கள் நிறைய இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இவர்களுடைய குணத்தை கொண்டு நமக்கும் அல்லாஹு தஆலா பணிவையும் துணிவையும் நிறைய இஸ்லாமிய பெண்களுக்கும் நம்ம அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.